அனைவருக்கும் வணக்கம். இன்று திருவெம்பாவை ஆறாம் பாடல் பார்க்க இருக்கிறோம். திருவெம்பாவை என்பது மாணிக்க வாசகரால் திருவண்ணாமலையில தரிசிக்கும் போது பாடப்பட்ட பாடல்கள். இதுல முக்கியம் என்ன அப்படின்னா, சிவனை ஆதியும் அந்தமும் இல்லாதவன், அருட்பெருஞ்சோதி, சிவலோகன், சிவபக்தன், தில்லை சிற்றம்பலத்து ஈசன், அத்தன், ஆனந்தன், அமுதன் என்று பலவாறு இறைவனை குறித்து பாடி நீராடி சிவபெருமானிடம் அடியார்கள் வேண்டுவதே நம்ம திருவெம்பாவை அப்படிங்கிறதுனுடைய முக்கிய நோக்கமா கருதப்படுது. பாடல் ஆறு. மானே நீ நென்னல்லை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வானவர் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடேலோர் எம்பாவாய். மான் போன்ற அழகிய நடை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் நானே வந்து உங்களை அதிகாலையில் எழுப்புவேன் என்று கூறினாய். ஆனால் இன்று நாங்கள் வந்து உன்னை எழுப்பும் வரை இப்படி தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே, உன் சொல் போன திசை எங்கே? நீ சொன்ன சொல்லை கொஞ்சமாவது காப்பாற்றவில்லையே என்று தோன்றவில்லையா? வானவரும் பூமிக்கு வந்து இறைவனை தரிசிக்கும் நேரம் ஆயிற்று. இருந்தும் நம் சிவபெருமானை தரிசிக்க மனமில்லாமல் இப்படி உறங்குகின்றாயே. எழுந்திரு, வா, எங்களுடன் வந்து இறைவனை வழிபட தயாராகு. தலைவனை புகழ்ந்து சேர்ந்து பாடுவோம் வா என்று அழைப்பதாக இந்த ஆறாம் திருப்பா திருவெம்பாவை பாடல் அமைந்துள்ளது. நன்றி.